வணக்கம் மக்களே, நான் உங்க திலிப் பாட்ஷா. இன்னைக்கு நம்ம அமேசான்ல இருந்து ஒரு பொருள் வந்து வாங்கியிருக்கோம். இது என்ன பொருள் தான் முதல்ல வந்து நம்ம பிரித்து பார்த்துடலாம். எனக்கு வந்து இதில் வந்து கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது, அந்த பொருள் அமைச்சிருக்கானுங்களா இல்லை உள்ள எதனா வந்து வச்சு நம்மளை ஏமாத்திட்டாங்கன்றது முதல்ல நம்ம வந்து பிரித்து பார்த்துடலாம்.
பேப்பர் மாதிரி இருக்குது, பரவாயில்ல.
அதுதான் எனக்கு சந்தேகமாக இருக்குது. ஏன்னா ஏற்கனவே ஒரு வாட்டி அப்படி தான் ப்ராசஸர் வாங்க போயிட்டு வெறும் பேட்டரி வச்சு அமிச்சிட்டானுங்க. அதே மாதிரி இந்த வாட்டி நம்மளை ஏமாத்திருக்காங்களா இல்லை உண்மையாக பொருள் அமைச்சிருக்காங்கன்னு முதல்ல பார்த்துடலாம். இல்லைடா அமுச்சிட்டு இருக்கானுங்கடா.
பரவாயில்லையே.
இந்த அட்டைப்பெட்டி வந்திருக்கு மக்களே. ஆனால் இது பார்த்தோம் அப்படின்னா ஏற்கனவே இங்கே பாருங்க, கொஞ்சம் கொஞ்சம் கிட்டவாயா, ஏற்கனவே பிரித்து பார்த்து அவங்க கொஞ்சம் யாரோ வச்சு பயன்படுத்தி வந்த மாதிரி கண்டிஷன் வந்து நமக்கு வந்து வந்திருக்கு. சோப்பு டப்பா மாதிரி இதுல ஏற்கனவே வந்து பயன்படுத்தின பொருள் தான் நமக்கு வந்து போட்டு அமைச்சிருக்காங்க.
ஆமாம், பார்த்தோன்னே தெரியுது நல்லா.
இதை பார்த்தோம் அப்படின்னா நல்லாவே தெரியுது. இது ரொம்ப நாள் அப்படியே வச்சுருக்கானுங்க போல. வச்சா கூட எந்த அளவுக்கு ஸ்க்ராச்சஸ்லாம் வராது.
ஆ, வச்சு தேய்ச்சிருக்கிறாங்க போலியே.
அதுதான் சொல்கிறேன், ஒரே ஒரே தும்பா இருக்குது. அது பார்த்தோம் அப்படின்னா தெரியுது. அதில் நம்ம கீழே ரொம்ப கொஞ்ச நாள் நம்ம வந்து பயன்படுத்தினோம் அப்படின்னா வரும் பாருங்க அந்த அழுக்கு, அந்த தழும்பு, அதெல்லாம் அப்படியே இருக்குது இதில்.
ம்,
இது என்ன அப்படின்னா all in one 60 watt data cable set. இது வந்து நம்ம இதில் வந்து நமக்கு வந்து டைப் சி இருக்குது, ஐஃபோனுக்கான இது இருக்குது, மைக்ரோ யூஎஸ்பி இருக்குது அப்படின்றத வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா சிம் எஜெக்டரும் ஒன்று வந்து கொடுத்துருக்கானுங்க.
அதான் யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன்.
அது சிம் எஜெக்டர் எப்போ எடுக்கிறது இதை? இது வந்து இப்படி உருவி எடுத்துடலாம். அதுக்கப்புறமா இது வந்து இது வந்து ரெண்டு சைடுமே வந்து டைப் சி இருக்குது. நம்ம அதனால் இது என்ன பண்ணலாம் அப்படின்னா மாற்றி மாற்றி போட்டு பயன்படுத்திக்கலாம் போல. இங்கே பேர் இதில் வந்து டைப் சி கொடுத்துருக்கான்.
ம்.
இதை வந்து இதில் சொருவிட்டு நான் உள்ளே போல.
Oh shit, not good.
இது ஐஃபோன் பின்னா இது
என்ன பின் இது?
எதுக்கு
டைப் சி மாதிரி தான் இருக்குது.
ஐஃபோன் போடணும் போல. இதில்
நோ, இல்லைண்ணா, ஐஃபோன் தான்.
எப்படா இப்போது அது போகிறான், இது ட்ராவல் செட்டுன்றான். இப்போ இந்த ஃபோன் வச்சுக்கிறோம், டக்குன்னு வந்து டேட்டா காப்பி பண்ணோம்னா இந்த டைப் சி இருக்குன்னா டைப் சிலேருந்து இதில் போட்டு அதுலேருந்து அதில் போட்டு அதுக்கப்புறம் லேப்டாப்பில் கனெக்ட் பண்ண முடியுமா சொல்லுது.
இல்லை,
மைக்ரோ யூஎஸ்பி ஒன்று கொடுத்துக்கிறான்.
எல்லாத்தையும் கரெக்டாக கொடுத்துருக்குறாங்கண்ணா.
இதில் வந்து நம்ம சிம் கார்டு வச்சுக்கலாம். இது காட்டான் பாரு, 3 சிம் கார்டு, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று. நம்ம என்ன எதனா பாமாடா போய் வைக்க போகிறோம்.
எஸ்.
இந்த படத்தெல்லாம் காட்டுறாங்க பாரு, சிம் கார்டு வச்சிருப்பானுங்களே.
மெமரி கார்டு வச்சுக்கிற மாதிரி இருந்தால் கூட பரவாயில்ல, வீடியோ எடுக்கிறவங்களாம் வந்து யூஸ் ஆகும்.
சிம் கார்டு காணோம்.
டே சிம் கார்டு கூட வச்சு அனுப்புவான் அவன்.
அமிச்சா நல்லா இருக்கும்.
இது ஒரு ஸ்டாண்ட் வேறு ஏதோ அதுதான் அப்படி வச்சுட்டு நம்ம வந்து ஆப்ரேட் பண்ணலாம், டி டி டின்னு பண்ணலாம்.
பா
ஆனால் ஒன்றுத்துக்கும் யூஸ் இல்லை இது. அவ்வளோதான் மக்களே. இதில் வந்து நம்ம பெருசாக சொல்லிக்கிற மாதிரி எதுவும் இல்லை. இது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆல் இன் ஒன், பேரை மறந்துட்டேன்டா, all in one 60 watt USB fast charging travel data cable set. அவ்வளோதான். இது வந்து இதில் வந்து டைப்ஸையும் கொடுத்துருக்கானுங்க. இந்த ஐஃபோனுக்கு வரல, இது என்னவோ பேர் சொல்லுவாங்க, என்ன அது
ஏதோ போட்டுன்னு வேறு மாதிரி.
லைட்னிங் சார்ஜரா இது,
அதான் அதான் லைட்னிங் போர்ட்.
அதுக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. இது ஓரளவுக்கு பயன்படும் நினைக்கிறேன். ஆனால் என்ன ஒன்று அப்படின்னா இந்த யூஎஸ்பி வந்து நேரடியாக வந்து இந்த டைப் சி நம்ம கொடுத்ததுனா ரொம்ப வந்து பயனுள்ளதாக இருக்கும். நம்ம அது வந்து அதுலேருந்து இதை கொடுத்து இதுலேருந்து இதை கொடுத்து. ஓகே மக்களே, இவ்வளோதான் மக்களே. இப்போ இந்த பொருளை வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து பரிசு தான் வந்து கொடுக்க போகிறோம். ஆனால் இது வந்து ஏற்கனவே பயன்படுத்துகிற மாதிரி இருக்குது. என்ன ஒன்று ஆச்சு அப்படின்னா இது போன வாரம் கிட்ட வந்தது. போன வாரத்தில் வந்து நம்ம இதை வந்து பிரித்து பார்க்கல. பிரித்து பார்த்துருந்தோம் அப்படின்னா நம்ம வந்து இதை வந்து அமுச்சு விட்ருக்கலாம் திரும்பவும். நமக்கு அந்த அனுப்பி விடுற காலம் வந்து முடிஞ்சதுனால நம்மளால இதெல்லாம் திருப்பி அனுப்ப முடியல. திரும்ப இருந்த மாதிரியே வச்சிடலாம். இது வந்து நம்ம போட்டு சோதனையே பண்ணலையே.
ஆமாம், டெஸ்டிங்.
இது என்ன ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. இன்னொன்று இருந்தது எங்கடா? இவனா? எல்லாம் கொஞ்சம் டைட்டாக தானே இருக்கிறானுங்க.
என்கிட்ட நார்மல் இருக்குது ஃபோனு.
இப்போ இதை நான் எப்படி சார்ஜ் போடுறது?
டைப் டு டைப் சி குத்துட்டான். சரி.
இப்போ ஏதோ இவனை கனெக்ட் பண்ணி, இல்லைடா இவனுக்கு எதுக்கு அப்படின்னா இப்போ ஒரு பொருள் பயன்படவே இல்லை, நம்ம வந்து தொலைச்சிருவோம்ல, அதனால தான் இந்த மாதிரி கொடுத்துக்கிறானுங்க போல.
ம்
இது ரெண்டு சைடும் சொருவிக்கலாம் போல. மக்களே, இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வந்து ஒன்றா வந்து பண்ணியாச்சு. இதில் போட்டோம் அப்படின்னா சார்ஜ் ஏறுதா இல்லையா அப்படின்றத வந்து பார்க்கலாம். இதுவே பாருங்க, லூஸாக தான்டா இருக்குது, சும்மா தான் இருக்குது. என்னடா எதுலேயுமே போக மாட்டேன்றான்.
போயிடுச்சு.
போயிட்டான்டா ஒரு வழியா. இதோ பாரு, அவனை சொல்றேன்னா இவன் போக மாட்டேன்றான்.
திருப்பி போடுங்க.
எனக்கு டவுட்டாக இருக்குது, இதோட லைட்டிங் போட்டுவிடுதா?
டைப் சியே போடலாம் போல. பா புரியுதா உனக்கு? நம்ம தான் தப்பாக புரிஞ்சுட்டு இருக்கோம். இது வந்து சைடில், இது வந்து நடுவில் வந்துட்டு இருக்குது. ஃபஸ்ட்டு இது யாரும் யூஸ் பண்ணலன்னு தான் நினைக்கிறேன். இப்போ நம்ம இதை யூஎஸ்பியில் போட்டோன்னே கரெக்டாக அந்த சென்டராக வந்துச்சு. இது வந்து சென்டரில் வந்துருச்சு.
ம்
இது வந்து டைப் சியில் தான் குத்துக்கிறான். இது இப்போ தான் கரெக்டாக வந்து மாட்டுது. நம்ம தான் தப்பாக புரிஞ்சுட்டு இருக்கோம் மக்களே. இது வந்து நேரடியாக வந்து டைப் சியில் தான் வந்து கொடுத்துருக்காங்க, லைட்னிங்கில் கொடுக்கல. நம்ம டைப் சிலேருந்து நம்ம டைப் சிக்கும் போட்டுக்கலாம். இந்த சைடு ஒரு சைடு தான் நான் மாற்றிக்கணும். இங்கே பாரு, இப்போ இது வேணும்னா அப்படியே சியில் போட்டுக்கலாம். அப்படி நமக்கு சின்ன பின்னு தான் இந்த மைக்ரோ யூஎஸ்பி தான் இருக்குன்னா பி டைப்புனா இதை போட்டுக்கலாம்.
ம்.
ஐஃபோனுக்கு வேணும்னா இதை போட்டுக்கலாம்.
ஓ
நம்ம தான் வந்து தப்பாக புரிஞ்சோம். இப்போ C to சியும் வந்து கனெக்ட் ஆகுது பத்தியா?
ம்.
இப்போ ஒரு சில ஃபோன்லலாம் இந்த இதுலையுமே வந்து சி தான் இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரி இருந்தால் மட்டும் நம்ம அதான் ஸ்ட்ரைட்டாக அதுலேயே வந்து சியும் போட்டுக்கலாம்.
இப்போ வர மாடல்லாம் அப்படி தான் வருது.
அவனுக்கு ஓரளவுக்கு சரியாக தான் மக்கள் கொடுத்துருக்காங்க. நமக்கு தான் அது வந்து கொஞ்ச நேரத்தில் குழம்பிருச்சு. வாங்க சார்ஜ் தான் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இதே ஃபோன் வச்சா எனக்கு கேட்காது.
அது ஏற்கனவே டைம் பாம் மாதிரியே இருக்குது.
டைம் பாம் மாதிரி இருக்கா? வெற்றியா தோல்வியா? இது அதுக்கு ஆஃப் பண்ணிட்டே போடுவோம். இப்படி தானே?
ம். ஆ உல்டா.
என்னடா சொருணி அடிச்ச?
டமால் ஏறுதுப்பா ஏறுது.
டேய் இரா ஏன்னா மக்களே வெற்றி மக்களே, சார்ஜ் ஆகுது. டைப் சியில் கனெக்ட் பண்ணோம். ஆனால் அதில் தான் நீ இப்போ வீடியோ எடுத்துகிட்டு இருக்க. ஓகே, ஒன்று வேலை செஞ்சாலும் எல்லாம் வேலை செய்யும்ல, அப்படின்னு நம்மளே எடுத்துக்க வேண்டியது தான். மக்களே நல்லா தான் இருக்குது. நம்ம தான் கொஞ்சம் நேரத்தில் வந்து சந்தேகப்பட்டோம் இந்த பொருளை. ஆனால் நல்லாவே வந்து வேலை செய்யலாம்.
கேபிள் நல்லா தான் இருக்குது, ஆனால் அவுட்டிங் தான்.
கேபிள் நல்லா இருக்குது. இது எதுக்கு யூஸ் ஆகுதோ இல்லையோ, ஒரு சோப்பு டப்பா மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் போல். நல்லா இருக்கு மக்களே. இது நம்ம திரும்ப இதை வந்து சார்ஜ் போட்டு வச்சுருவோம். ஓகே, அவன் விட்டுரு. மக்களே நல்லா இருக்கு. ஒரு C to C cable ஒன்று. இது சின்னதாக தான் இருக்குது. ஏன்னா இது வந்து ட்ராவல் டேட்டா கேபிள்ன்றதுனால நமக்கு சின்னதாக தான் கொடுத்துருக்காங்க இதை. அது கூட மைக்ரோ இது வந்து ஏ டைப் இந்த யூஎஸ்பி போர்ட் வந்து, அதுக்கப்புறமா இந்த லைட்னிங் ஐஃபோன் வந்து நம்ம போட்டுக்கிறது அது கொடுத்துருக்கான். இந்த சின்ன பின் சொல்கிறோம் பார்த்தீங்களா நம்ம மைக்ரோ யூஎஸ்பி அது கொடுத்துருக்கோம். ஒரு சிம் எஜெக்டர் டூல். இது என்னடா டி, ஐயோ மக்களை தப்பி தவறி கீழே வச்சிட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் நகம் இருந்தால் நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். இது வந்து ஓரளவுக்கு பரவாயில்லையாக தான் இருக்குது. இதோட விலை வந்து பார்த்தோம் அப்படின்னா எவ்வளோடா இது?
இதோட விலை வந்து பார்த்தா அப்படின்னா 100 ரூபா. 100 ரூபாய்க்கு இத்தனை கேபிள் வந்து நம்ம வந்து தாராளமாக வாங்கலாம்.
100 ரூபாவா?
இது ஆமாம், இது வந்து வேலையும் செய்யுது.
ஒர்த்து தான்.
ஆனால் என்ன ஒன்றுனா இந்த பொருள் வந்து கொஞ்சம் தேஞ்சு போய் வந்தது. யாருன்னா பயன்படுத்திட்டு நமக்கு அமிச்சாங்களா அப்படின்றது மட்டும் எனக்கு வந்து சரியாக வந்து தெரியல. ஆனால் உள்ள பின்னெல்லாம் பார்த்தா அப்படின்னா நல்லா தான் இருக்குது. இந்த அட்டை தான், இந்த மேலே இருக்க இந்த டப்பா தான் பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் தேஞ்சு போய் வந்திருக்கு. ஆனால் இந்த கேபிள்லாம் வந்து எதுவும் பயன்படுத்தாமல் தான் வந்திருக்கு. நம்ம முன்ன இருந்த மாதிரி இதில் வந்து வச்சிடலாம். இப்போ இந்த பொருளும் பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து பரிசு தான் கொடுக்க போகிறோம். எது எது எங்கேருந்துடா இருந்தது?
அது லாஸ்ட்டில் இருக்கும். இது லாஸ்ட்டில்.
இங்கே
ஆமாம்.
இல்லை, மாற்றி மாற்றி கூட வச்சுக்கலாம் போல். இது வந்து ஓரளவுக்கு பயன்படும் மக்களே. இது இங்கேயா பத்தலையா? ஆ ஓகே. ஆமாம், இப்படி தான் இருந்தது. இப்போ ஞாபகம் வருது.
அவ்வளோ பெரிய கேபிள் எப்படி இருந்தது அதில்?
இதோ இதில் இப்படி மடிச்சு வச்சுருந்தானே, இது இப்படி இருக்கா?
ஓ ஓ,
வந்துட போதுறதோ.
பரவாயில்ல, ஒர்த்தாக தான் கொடுத்துருக்குறாங்க.
இது வந்து கொஞ்சம் மெலிசாவே வந்து இருக்குது. இது என்ன அப்படின்னா நம்ம வந்து பாக்கெட்டோட வச்சு கம்முன்னு எடுத்துன்னு போயிடலாம்.
ஆனால் கொஞ்சம் அடக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டம்.
ஆமாம், நம்ம மொத்தத்தையும் எடுக்க போகிறதில்ல. இப்போ நம்ம வந்து பிரித்து பார்த்தோன்றதுனால மொத்தமாக எடுத்தோம். நம்ம வந்து இப்போ எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் வந்து நம்ம பயன்படுத்த போகிறது இல்லை. என்னடா இவனை வச்சு அவன் வந்துடுறான். ஆ ஓகே மக்களே, அதுதான் மக்களே போட்டாச்சு மக்களே. நல்லா இருக்கு இந்த இது வந்து நல்லா இருக்கு. 100 ரூபாய்க்கு வந்து நம்ம தாராளமாக வாங்கலாம். நமக்கு வந்து எல்லாம் நம்மக்கிட்ட இப்போது பலதரப்பட்ட சாதனங்கள் இருந்தாலும் எல்லாத்தையும் ஒரே இதில் கனெக்ட் பண்ணிக்கலாம். இதை இப்படி போட்டு அவ்வளோதான், பாக்கெட்டில் போட்டு எடுத்துன்னு போயினே இருக்கலாம். பேக்லலாம் கூட சைடில் நம்ம அதை வந்து வச்சுக்கலாம். நம்ம அந்த ஓரமாக ஒரு இது வச்சுக்கலாம். எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் வந்து நமக்கு வந்து இது வந்து பயன்படும்.
பாட்டில் கணக்கிற இடம்.
அதேமாதிரி அமேசான் நம்மளை ஏமாத்திரும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் நல்லபடியாக அமுச்சிட்டான் இந்த பொருளை வந்து. இப்போ இந்த பொருளை வந்து நம்ம பரிசு கொடுக்க போகிறோம். இதை பரிசு கொடுக்கணும் அப்படின்னா வழக்கம் போல் நீங்கள் வந்து கருத்து பதிவு பண்ணணும். என்ன வார்த்தை?
இப்போது படம் வரப்போகுது 6ஆம் தேதி.
6ஆம் தேதியில் இந்த வீடியோ வந்து அடுத்த வாரம் இல்லாமல் அடுத்த வாரம் தான் வரும்.
அடுத்த வாரம், அடுத்த வாரமா?
ஆமாம்.
அப்போ என்ன பண்ணலாம்?
ஏன்னா இந்த வாரம் ஏற்கனவே இந்த வாரம் வெள்ளிக்கிழமை வந்துடும். இந்த காணொலி வந்து 19ஆம் தேதி தான் வரும். அன்றைக்கி எதனா விசேஷங்கள் இருக்கா?
ம்
அப்போ நீ பொதுவாக ஒரு வார்த்தை சொல்லு.
DataCable set.
DataCable செட்டா? வேற எதனா சொல்றா.
கமெண்ட்டில் அது பண்ணலாம்ல.
என்ன கருத்து? சரி, இது வந்து உங்களுக்கு நான் வந்து ஒரு போட்டியாக வந்து வைக்கிறேன். இந்த டேட்டா கேபிளுக்கு தமிழில் என்ன வருமோ அது வந்து நீங்கள் வந்து தமிழ்லேயே வந்து கருத்து பதிவு பண்ணுங்க.
இல்ல இவனையே தெரியல போல, இவனே சிரிக்கிறான். என்ன ஓகேவா? சரி மக்களே, இந்த டேட்டா கேபிளுக்கு வந்து தமிழில் என்ன அர்த்தம் வருதோ அதை வந்து நீங்கள் வந்து கருத்து வந்து பதிவு பண்ணுங்க. அது வந்து யார் வந்து சரியாக வந்து கருத்து பதிவு பண்ணுறாங்களோ அவங்களுக்கு அது எத்தனை பேர் வந்து ஒருத்தர் வந்து சரியாக பதிவு பண்ணியிருந்தா நேரடியாக அவங்களுக்கே கொடுத்துடலாம். இப்போ 2-3 பேர் வந்து கொடுத்துருந்தாங்க அப்படின்னா நம்ம வழக்கம் போல் அதை வந்து தேர்ந்தெடுத்து கொடுக்கலாம். சரிங்களா? இந்த DataCable இதோட இதுக்கு வந்து தமிழில் என்ன அர்த்தமோ அது வந்து தமிழ்லேயே நீங்கள் வந்து கருத்தை வந்து பதிவு பண்ணணும். நீங்கள்
அப்போ நான் வர மாட்டேன்.
ஏன் நீ ஹிந்திக்காரனா? மக்களை நம்ம கூட இருக்கிறதே வந்து ஒரு வடக்கு நண்பர் தான்.
எனக்கு தெரியாது.
அவ்வளோதான் மக்களே. டேட்டா கேபிளுக்கு தமிழில் என்ன வருமோ அதை வந்து நீங்கள் வந்து தமிழ்லேயே வந்து கருத்தை வந்து பதிவு செய்யுங்க. அவங்களுக்கு வந்து நம்ம இந்த பொருளை வந்து கொடுத்துடலாம். நன்றி, வணக்கம்.